ஓம் சக்தி. Bangalore number L eleventh cross Bhuvaneswari R T Nagar சார்ந்த விக்னேஷ் மீனாட்சி தம்பதிகள் திருமணமாகி ஒன்றை ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதமே கருத்தங்கி அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை வஸ்திரம் காணிக்கையாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசேத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அதே போல இந்த வீடியோ பார்க்கின்ற நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் அமாவாசை வீடியோ, பௌர்ணமி வீடியோ, பக்தர்கள் சாட்சியாக நிற்கின்ற அத்துணை வீடியோவையும் நம்ம யூடியூப் சேனல் வாயிலாக கண்டு களிக்கலாம். ஓம் சக்தி பராசக்தி.